நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் மக்கட்பேறு. அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். விளக்கம்: சிறந்த பொருளை அமிர்தம் என குறிப்பிட்டாலும் கூட தம்முடைய குழந்தைகளின் பிஞ்சு கரத்தால் அளாவப்பட்ட கூழ் அந்த அமிர்தத்தை விட சுவையானதாக விடுகிறது.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மனநலம் பாதித்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை, தொழிலாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. அதிவேகமாக சென்ற பைக் சாலையோர மரத்தில் மோதி விபத்து, 2 இளைஞர்கள் பலி. புதுச்சேரி அருகே சோகம். வரும் 11ஆம் தேதி புதுச்சேரி வருகிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay. பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்டு முதலமைச்சருடன் தவெக நிர்வாகிகள் சந்திப்பு. இனி விரிவான செய்திகள். பைக்கில் அதிவேகமாக பயணித்து 2 இளைஞர் சாலையோர மரத்தில் மோதி விபத்தில் உயிரிழந்தனர். விழுப்புரம் புதுச்சேரி சாலையில் விலை உயர்ந்த KTM இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் இல்லாமல் அதிவேகமாக பயணித்த விழுப்புரம் அண்ணா நகர் பகுதியைச் சேர்ந்த இரு இளைஞர்கள் கோலியனூர் கூட்ரோடு அடுத்த நல்லரசன்பேட்டை பகுதியில் பயணித்த பொழுது சாலை குறுக்கே வாகனம் வந்ததால் வலதுபுறமாக திருப்பும் பொழுது இருசக்கர வாகனம் கட்டுப்பாட்டை இழந்து அதிவேகமாக சாலையோரத்தில் இருந்த மரத்தின் மீது மோதியது. இந்த விபத்தில் விழுப்புரம் அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி மகன் குபேந்திரன், விழுப்புரம் மணிநகர் 4வது தெரு சுரேஷ்பாபு மகன் கார்த்திக் ஆகிய இரு இளைஞர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
சம்பவம் அறிந்து விபத்து நடந்த இடத்திற்கு வளவனூர் காவல் நிலைய போலீசார் விரைந்து சென்று இருவரது உடலையும் மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்தனர். சாலையில் அதிவேகமாக இருசக்கர வாகனத்தில் பயணித்ததுதான் விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. மேலும் விபத்து குறித்து வளவனூர் காவல் நிலைய போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பெய்த மழையின் காரணமாக பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று மதியம் வரை புதுச்சேரியில் வெயில் கொளுத்திய நிலையில் மாலை திடீரென சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்தது. குறிப்பாக புதுச்சேரி நகர பகுதியான கடற்கரை சாலை, புசி வீதி, அண்ணா சாலை, நெல்லித்தோப்பு, முத்தியால்பேட்டை, முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை மற்றும் கிராம பகுதிகளான வில்லியனூர், மதகடிப்பட்டு, திருக்கனூர், காலாப்பட்டு, பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இந்த திடீர் மழையால் பூமி குளிர்ந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay வரும் 11ஆம் தேதி புதுச்சேரியில் மக்களை சந்திக்கும் நிகழ்ச்சி நடத்த உள்ள நிலையில் அவரது கட்சி நிர்வாகிகள் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து அனுமதி வழங்க கோரி கோரிக்கை மனு அளித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay தமிழகம் முழுவதும் வாரந்தோறும் சனிக்கிழமை அன்று மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் வருகின்ற அக்டோபர் 11ஆம் தேதி vijay புதுச்சேரிக்கு வர உள்ளார். இதையொட்டி அவரது கட்சி நிர்வாகிகள் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி மனு வழங்கினர். தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டப்பேரவையில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் புதுவை மாநில கட்சி நிர்வாகிகள் சந்தித்து மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரி மனு அளித்தனர். மேலும் vijay நடத்தும் கூட்டம் குறித்து பல்வேறு நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி அளிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் 11ஆம் தேதி அன்று சென்னையில் இருந்து கிழக்கு கடற்கரை சாலை வழியாக புதுச்சேரிக்கு வரும் vijay மாநில எல்லையான காலாப்பட்டில் வரவேற்பு அளிக்கப்பட்டு அஜந்தா சிக்னல் அருகே இருந்து அண்ணா சாலை வழியாக சென்று உப்பளம் பகுதியில் உள்ள சோனாம்பாளையம் சந்திப்பில் மக்கள் மத்தியில் 11:30 மணியளவில் இருந்து 12 மணிக்குள் பேச உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. மரக்காணம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட பகுதியில் குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் கொடுப்பதாக ஆசை வார்த்தை கூறி போலியான பொருட்களை கொடுத்து ஏமாற்றிய 10 பேரை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் காவல் நிலையத்தில் செட்டிக்குப்பம் முத்தாலம்மன் கோவில் தெருவில் வசிக்கும் கோவிந்தன் என்பவரின் மனைவி தாட்சாயினி என்பவர் அதே ஊரை சேர்ந்த தனது தோழியுடன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இருசக்கர வாகனத்தில் வந்த 2 நபர்கள் கேஸ் ஸ்டவ் வாங்கிக் கொள்ளும்படியும் மேலும் அதிரடி ஆஃபர் கூப்பன் ஒன்றை கொடுத்து இதை சுரண்டினால் அதில் உள்ள மதிப்பிற்கு ஏற்ப கேஸ் ஸ்டவ் மற்றும் இதர பொருட்கள் கிடைக்கும் என ஆசை வார்த்தை கூறியுள்ளனர். இதை நம்பி அந்த சுரண்டலில் அட்டையை வாங்கி தேய்த்ததில் அதில் வெள்ளி கொலுசு பரிசாக கிடைத்ததற்கு அதற்கு ரூபாய் 6700 வாங்கி சென்றுள்ளனர். தொடர்ந்து அவர்கள் கடையில் சென்று பார்த்தபொழுது அது போலியான கொலுசு என தெரிந்த பிறகு அவர்கள் போலீசில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் கோட்டக்குப்பம் போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் ஏமாற்று வேலையில் ஈடுபட்டவர்கள் இருசக்கர வாகனம் பல்வேறு சிசிடிவி கேமராக்களின் பதிவுகளை ஆய்வு செய்ததில் பெரிய முதலியார் சாவடி கெஸ்ட் ஹவுஸ் அருகே நின்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தை அடையாளம் கண்டு கெஸ்ட் ஹவுஸிற்கு சென்று சோதனை மேற்கொண்டதில் அங்கு தென்காசி, சேலம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்த 10 நபர்கள் இருந்ததை அடுத்து அந்த 10 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் தென்காசியைச் சேர்ந்த மணிகண்டன், உதயசூரியன், சண்முக நகுலன், சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த உதயகுமார், முத்துக்குமார், கோபி, மோகன்ராஜ், தினேஷ், முத்து மாரியப்பன், வனராஜா ஆகியோர் என்பதும் இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வீட்டு உபயோகப் பொருட்கள் குறைந்த விலையில் விற்பனை செய்வதாக கூறிக்கொண்டு இருசக்கர வாகனங்களில் தெரு தெருவாக சென்று குறைந்த விலையில் வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் சுரண்டல் அட்டையை பயன்படுத்தி அதில் உள்ள விலையை மட்டும் கொடுத்தால் போதும் என்று ஆசை வார்த்தைகள் கூறி பொதுமக்களை ஏமாற்றியதாக விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து அவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து 2 இருசக்கர வாகனங்கள், ஒரு கார், 15 வெள்ளி முலாம் பூசப்பட்ட கொலுசு, 4 மிக்சி, 2 கேஸ் ஸ்டவ், 9 செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு சாக்லேட் கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்த குற்றவாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் அதிரடியாக தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் கடந்த 2021ஆம் ஆண்டு மனநலம் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு சாக்லேட் கொடுத்து பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் காராமணிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த பிளம்பர் தொழிலாளியான சந்தோஷ் என்பவரை உருளையன்பேட்டை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு விசாரணை புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். இந்த நிலையில் வழக்கின் இறுதி விசாரணை இன்று நிறைவடைந்து குற்றம் சாட்டப்பட்ட சந்தோஷிற்கு சாகும் வரை சிறை தண்டனை மற்றும் 11,000 ரூபாய் அபராதம் விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பளித்தது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 4 லட்சம் ரூபாய் வழங்க புதுவை அரசுக்கு நீதிபதி சுமதி உத்தரவிட்டார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் ஏற்பாட்டில் இல்லம் தேடி இலவச ஷாமியானா மற்றும் நாற்காலிகள் ஐஸ் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
இதில் மாநில அவைத்தலைவர் SP Sivakumar, செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் சபாநாயகர் பழனிராஜா, தொகுதி செயலாளர் சௌரிராஜா, அவைத்தலைவர் எழிலன், தொகுதி துணை செயலாளர் ரவி, தொகுதி பிரதிநிதி தனசேகர், தொகுதி துணை செயலாளர் கலைவாணி சண்முகம், தொகுதி செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், தொகுதி செயற்குழு உறுப்பினர் செந்தில் முருகன், மாநில நெசவாளர் அணி செயலாளர் சந்துரு, நெசவாளர் அணி துணை செயலாளர் நவீன், திமுக மக்கள் சேவை மையம் மதன்பாபு, பூபதி, பாஸ்கர், பாபு, பிரகாஷ், ஆறுமுகம், அல்போன்ஸ், மனோகர், சண்முகம், முருகன், விமல்ராஜ், தேசப்பன், உதயகுமார், சங்கரலிங்கம், விநாயகமூர்த்தி, ஆனந்த், கேட்ராஸ், சரவணன், ஆரோக்கியராஜ், திலீப், ஜீவா, மகளிரணி தனம், லதா, ராணி, சுந்தரி, மேரி, விமலா, லக்ஷ்மி, அன்பரசி, செல்வி, ரீட்டா, ராஜேஸ்வரி மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மயில் புரொடக்ஷன் சார்பில் மூன்றாவது படத்திற்கான துவக்க விழாவை கிளாப் அடித்து முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். மயில் புரொடக்ஷன் சார்பில் மூன்றாவது படத்திற்கான துவக்க விழா கோரிமேடு அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் நடைபெற்றது. அவர் கிளாப் அடித்து படப்பிடிப்பை துவக்கி வைத்தார். இதுகுறித்து இயக்குநர் கூறும்பொழுது, இதற்கு முன்னதாக சமூக விரோதி என்ற பொது நலன் கருதி என்ற படங்களை இயக்கியுள்ளதாகவும், இந்த படம் சினிமா சம்பந்தமான ஏமாற்று குறித்தான தகவல்களை மற்றவர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் எடுக்கப்பட உள்ளது. இந்த படத்தில் பல்வேறு கதாபாத்திரங்களில் புகழ்பெற்ற நடிகர்கள் நடிக்க உள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் இப்படப்பிடிப்பு நடைபெற உள்ளதாகவும், படப்பிடிப்பு முடிந்த பின்பு படத்திற்கான பெயர் இடப்படும் என்றும், இப்படம் சிறப்பாக அமையும் என்றும் தெரிவித்தார். அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனரும் NR congress பிரமுகருமான செந்தில் பிறந்தநாளை முன்னிட்டு காலாப்பட்டு தொகுதியில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகளை முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். காலாப்பட்டு தொகுதி NR congress பிரமுகரும் அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனருமான செந்தில் பிறந்தநாளை ஒட்டி மாநிலம் முழுவதும் அவரின் ஆதரவாளர்கள் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக காலாப்பட்டு தொகுதியில் அவரின் பிறந்தநாள் விழா அவரின் ஆதரவாளர்கள் தலைமையில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு சுமார் 8000க்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து சுமார் 2000 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு செந்தில் அவர்களுக்கு பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை வழங்கி பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறினர். மேலும் NR congress கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு சமூக அமைப்பை சேர்ந்த தலைவர்கள், வன்னியர் சங்க நிர்வாகிகள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலம் தெற்கு ஒன்றியம் சார்பில் திமுக அரசை கண்டித்து தெருமுறை பிரச்சார கூட்டம் கோண்டூரில் நடைபெற்றது. கண்டமங்கலம் அதிமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் கே. ராமதாஸ் தலைமை தாங்கினார். வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி முன்னிலை வகித்தார். கழக சிறப்பு பேச்சாளர் கல்யாண சுந்தரம் சிறப்புரையாற்றினார். புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியில்தான் இந்தியாவிலேயே தமிழகத்தில் முதன் முதலாக பெண்களுக்கு தாலி வழங்கும் திட்டம் கொண்டு வரப்பட்டது. பெண்களுக்கு ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம், மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் வழங்கும் திட்டம், கல்வி உபகரணங்கள் வழங்கும் திட்டம், சீருடை வழங்கும் திட்டம், இப்படி எண்ணில் அடங்காத திட்டங்களை கொண்டு வந்தவர்தான் புரட்சி தலைவி அம்மா. ஆனால் இன்றைய திமுக ஆட்சியிலே மக்கள் விரோத போக்குதான் மேலோங்கி நடக்கிறது. கொலை, கஞ்சா பழக்கம், பாலியல் வன்முறைகள், லஞ்ச லாவண்யங்கள் தலைவிரித்தாடுகிறது. ஆகவே மீண்டும் தமிழகத்தில் அதிமுக ஆட்சி அமைய நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் நித்ய கல்யாணி, ஒன்றிய துணை செயலாளர் வெங்கடாச்சலம், ஒன்றிய பொருளாளர் ஜெயமூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கௌரி பாலகிருஷ்ணன், துணை செயலாளர் கலியபெருமாள், மாவட்ட பிரதிநிதி சாந்தி ராமச்சந்திரன், பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் PS Velu, ஊராட்சி மன்ற தலைவர் சந்திரசேகர், பள்ளி நேலியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜ், கண்டமங்கலம் வடக்கு ஒன்றிய பொருளாளர் பாலு, கண்டமங்கலம் இலக்கிய அணி செயலாளர் சேகர், மாவட்ட இலக்கிய அணி இணை செயலாளர் மணிமாறன் துரைக்கண்ணு, கழக பொதுச் செயலாளர் ஏழுமலை, கிளை கழக செயலாளர் முனியசாமி, தணிகாச்சலம், ஜெயபால், ஏழுமலை, ஞானசேகர், பாண்டுரங்கன், செல்வம், ஞானசேகர், கணேசன், மூர்த்தி, ITV Kumaran, Tarun உட்பட திரளான பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஓட்ட உடைச்சலுடன் பாதுகாப்பு இல்லாமல் மாணவர்களை ஏற்றி செல்லும் தனியார் கல்லூரி பேருந்து. பேருந்து இதுபோல் இருந்தால் எப்படி என மாணவர்கள் கேட்டால் திமிராக பதில் கூறும் ஓட்டுநர். புதுச்சேரி மாநிலத்தில் இயங்கி வரும் பிரபல தனியார் கல்லூரியான மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் படிக்கும் பொறியியல் மாணவன் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு கல்லூரி பேருந்தில் பயணம் செய்த பொழுது பேருந்தின் கதவு திறந்து நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் பின்னால் வந்த மற்றொரு அதே கல்லூரியை சேர்ந்த பேருந்து மாணவனின் மீது ஏறி இறங்கியதில் சம்பவ இடத்திலேயே மாணவன் பரிதாபமாக உயிரிழந்தார்.
பேருந்தில் போதிய பாதுகாப்புகள் எதுவும் இல்லை என்றும் மாணவனின் சாவுக்கு நிர்வாகமே முழு பொறுப்பு ஏற்க வேண்டும் என மாணவர்கள் கல்லூரியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை இயக்கப்பட்ட கல்லூரி பேருந்தில் பயணம் செய்த மாணவர்கள் இந்த பேருந்தின் அவலநிலையை வீடியோவாக எடுத்தனர். அதில் பேருந்து பாதுகாப்பற்ற முறையில் ஓட்டை உடைச்சலாக இருப்பது போன்றும், பேருந்து ஓட்டி செல்லும் ஓட்டுநர் ஒரு கையில் செல்போனை பேசியபடி ஓட்டி செல்வது போன்ற வீடியோக்களை எடுத்துள்ளனர். மேலும் பேருந்து நிலை குறித்து ஓட்டுநரிடம் கேட்டபொழுது அந்த கல்லூரி பார்த்து கொள்ளும் என டிரைவர் மாணவர்களிடம் திமிராக பேசும் வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட அரியாங்குப்பம் பாரதியார் பல்கலைக்கூடத்தில் அமைந்துள்ள தாகூர் கலாச்சார கட்டிடத்தின் விடுபட்ட கட்டிட பணி மற்றும் திறந்தவெளி கலையரங்கம் கட்டுவதற்காக பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 7 கோடியே 33 லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீடு செய்து அதற்கான பணியாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணியை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், பாரதியார் பல்கலைக்கூட முதல்வர் முனைவர் அன்னபூர்ணா, உதவி பொறியாளர் சீனிவாசராம், இளநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் அப்பகுதி NR congress நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட செங்கேனி அம்மன் ஆலயத்தில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் IG Prabhadevi, Veeraragu மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற பல் மருத்துவ முகாமை பாஜக தலைவர் VP Ramalingam தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட வாழைக்குளம், வைத்திக்குப்பம், குருசுக்குப்பம் ஆகிய பகுதிகள் அடங்கிய கிளைகளுக்கு பல் சம்பந்தமான மருத்துவ முகாம் வாழைக்குளம் பகுதியில் உள்ள செங்கேனி அம்மன் ஆலயத்தில் இன்று நடைபெற்றது. இந்த முகாமை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் VP Ramalingam தலைமை தாங்கி முகாமை தொடங்கி வைத்தார். பாரதிய ஜனதா கட்சியின் செயற்குழு உறுப்பினர்கள் IG Prabhadevi, Veeraragu மற்றும் பிரியா ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பாஜக வல்லுநர் பிரவீன், மாநில அமைப்பாளர் நாகராஜன் முன்னிலை வகித்தார். மேலும் விழாவில் பாஜக மாநில துணைத் தலைவர் ஜெயலட்சுமி, செயலாளர் தமிழ்மாறன், நகர மாவட்ட தலைவர் கிருஷ்ணராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பல் சம்பந்தமான சிகிச்சைகளை பெற்றனர். அவர்களுக்கு பல் மருத்துவர் கோட்டீஸ்வரன் தலைமையிலான மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்து மருந்துகளும் மாத்திரைகளும் பல் சம்பந்தமான ஆலோசனைகளையும் வழங்கினர். தொடர்ந்து செங்கேனியம்மன் ஆலய வளாகத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு தனது தாயார் கண்ணம்மா பெயரில் பாஜக தலைவர் VP Ramalingam மரக்கன்றுகளை நட்டார். அப்பொழுது பாஜக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
புதுவை ஆதித்யா கல்வி நிறுவனத்தின் 12ஆம் ஆண்டு துவக்க விழா செண்பகா ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் ஸ்ரீதர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார். விழாவில் சென்னை அட்வான்டேஜ் ஃபுட்ஸ் நிறுவனத்தின் தலைமை இயக்க அதிகாரி அரங்கநாதன் முக்கிய விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். தொழிற்சங்க தலைவர் முருகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உழைப்பின் பெருமையையும் திருச்சி KIT நிறுவனத்தின் தலைமை நிர்வாக இயக்குநர் கபிலன் சிறப்புரையாற்றினார். விழாவில் CPIM கட்சியின் செயலாளர் ராமச்சந்திரன் வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரி துணை முதல்வர் பூங்குழலி ஸ்ரீதரன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். துறைத் தலைவர் ஜோர்ஜி நன்றி உரை ஆற்றினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்களும் மாணவர்களும் ஹோட்டல் ஊழியர்களும் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். மனநலம் பாதித்த சிறுமிக்கு பாலியல் தொல்லை, தொழிலாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பு. அதிவேகமாக சென்ற பைக் சாலையோர மரத்தில் மோதி விபத்து, 2 இளைஞர்கள் பலி. புதுச்சேரி அருகே சோகம். வரும் 11ஆம் தேதி புதுச்சேரி வருகிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் vijay. பிரச்சாரத்திற்கு அனுமதி கேட்டு முதலமைச்சருடன் தவெக நிர்வாகிகள் சந்திப்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.